யா அல்லாஹ், உலகத்தில் குழந்தை இல்லாமல் ஏங்கி தவிக்கக்கூடிய மக்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், ஆண் வாரிசு இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், பெண் வாரிசு இல்லாத மக்களுக்கு பெண் குழந்தையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் எவ்வளவு பெரும்பாவம் செய்திருந்தாலும் மன்னித்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எல்லா செல்வத்திலும் மிகவும் முக்கியமான செல்வம் குழந்தை செல்வம் தான் ரஹ்மானே. அந்த செல்வத்தை ஒருபோதும் குறை வைக்காதே யா அல்லாஹ். உலகத்தில் கர்ப்பஸ்திரிகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பிரசவ வேதனையின்றி சுகப்பிரசவமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கர்ப்பத்தில் தரித்திருக்கக்கூடிய குழந்தைகள் சாலிகான குழந்தைகளாகவும் அறிவுள்ள குழந்தைகளாகவும் அழகுள்ள குழந்தைகளாகவும் அமைதியான குழந்தைகளாகவும் ஈமானுள்ள குழந்தைகளாகவும் எந்த ஒரு ஒச்சம் இல்லாமல் உலகத்திலே பிரவேசிக்க கிருபை செய்வாயாக.